Hi hello friends, welcome to G T S Nursery. இன்றைக்கி வீடியோ பதிவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாமந்தி கலெக்ஷன்ஸ். செம்ம சூப்பரான கலர்ஃபுல்லான கொத்து கொத்தாக நிறைய பூக்கள் பூக்கக்கூடிய ஒரு சாமந்தி வெரைட்டிஸ் தான் பார்க்க போகிறோம். டோட்டலாக பார்த்தீங்கன்னா செவன் கலர்ஸ் கொண்டு வந்திருக்கேன். செம்ம சூப்பராக அட்ராக்டிவாக இருக்குது. ஒவ்வொரு செடியிலையும் பார்த்தீங்கன்னா நூறு பூக்களுக்கு மேலே இருக்கும். ஸோ எல்லாருமே ரொம்ப வாண்டடாக என்கிட்ட கேட்ட விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாமந்தி செடி கொண்டு வாங்க, அதுலேயும் பெரிய பாட்டாக கொண்டு வாங்க, ரொம்ப கலர்ஃபுல்லாக டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அந்த கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சூப்பரான ஒரு ஆஃபர் ப்ரைஸில் பிக் சைஸ் பாட் பிளான்ஸு கொடுக்க போகிறோம். ஸோ மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சூப்பரான கலர்ஸ் டோட்டலாக பார்த்தீங்கன்னா செவன் கலர்ஸ் இருக்குது. என்னென்ன கலர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வைலட் கலர், ரொம்ப சூப்பரான டார்க் கலர்ஸாக கொண்டு வந்திருக்கோம். எல்லா பிளான்ட்ஸுமே டார்க் கலர்ஸ் தான். ஸோ அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது பாருங்கள். சூப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்க. நிறைய பேர் எங்கிட்ட வாங்கினவங்க சூப்பராக மெயின்டைன் பண்ணி ரிவ்யூலாம் கொடுத்துருக்கீங்க. அழகாக அப்படியே குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக பூத்தாலும் ரொம்ப அழகாக நிறைய பூக்கிற வெரைட்டியாக இருக்கும். ரொம்ப பெரிய சைஸ் சாமந்தியும் கிடையாது, ரொம்ப மினியேச்சர் வெரைட்டியும் கிடையாது. மீடியம் சைஸில் பூக்கிற சூப்பரான வெரைட்டி. பாட்டோட சைஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா six point five inch pot. சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த சைஸ் பாட்டில் இருக்குது, நல்லா பெரிய பாட்டு. செடி பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. ஒரு செடியோட சைஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்யூட்டாக அவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா வைலட் கலர். எல்லா செடியும் எந்த ஒரு செடியுமே நீங்கள் குறை சொல்ல முடியாது. எல்லா செடியுமே இந்த அளவுக்கு உங்களுக்கு பெருசு பெருசாக இருக்கும். ஸோ வீடியோலேயே வந்து பிளான்ட்டோட சைஸ் எல்லாமே நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். வேணுங்கிறவங்க கேட்லாக்லேயும் ஆட் பண்ணியிருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனாலும் ஓகே. என்ன ஆஃபர் தர போகிறேன் அப்படிங்கிறத வீடியோவோட ஹெண்டில் சொல்கிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நெக்ஸ்ட் ஒன் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா லெமன் எல்லோ கலர் சாமந்தி. எல்லோ கலர் சாமந்தினாவே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஏன்னா சாமிக்கு ரொம்ப அதிகமாக வைக்கிற ஒரு வெரைட்டி அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லோ கலர் தான். ஸோ இந்த எல்லோ கலர் சாமந்தியில் ரெட் கலர் குங்குமம் வச்சு வச்சோன்னா அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் பிடிக்குமா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சாமி கும்பிட்றீங்க, உங்களுக்கு டெய்லி சாமி கும்பிட பிடிக்கும், இல்லை சாமி படத்துக்கெலாம் வந்து பூ வச்சு டெய்லி டெக்கரேட் பண்ணுவீங்க, அதில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா எல்லோ கலர் சாமந்தியெல்லாம் கண்டிப்பாக வாங்கி வைங்க. அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். அவ்வளோ பஞ்ச் பஞ்சாக சூப்பராக பூக்குது. ஒவ்வொரு பாட்டும் எவ்வளோ பெரிய பெரிய பாட்டாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் எம்எஸ்எஸ்ல வாங்குங்க. எம்எஸ்எஸ்ல வாங்கினீங்கன்னா உங்களுக்கு இந்த பாட்டோடையே கொடுத்துருவோம். ப்ரொஃபஷ்னல் கொரியரில் வாங்கினீங்கன்னா உங்களால் வந்து எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸ்க்கு போய் வாங்க முடியாது, எனக்கு ஆப்ஷனே கிடையாது, ப்ரொஃபஷ்னலில் மட்டும்தான் என்னால் வாங்க முடியும், ஹோம் டெலிவரியாக வந்தால் மட்டும்தான் எனக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மட்டும் நீங்கள் வந்து ப்ரொஃபஷ்னலில் புக் பண்ணிக்கோங்க. இல்லைனா எம்எஸ்எஸ்ல புக் பண்ணிக்கோங்க. வீடியோவில் எப்படி காமிக்கிறோமோ அதே மாதிரி பாட்டோடு அனுப்பிடுவோம்.
ப்ரொஃபஷ்னலில் வித்து பாட்டோட அனுப்புறது கொஞ்சம் கஷ்டம் இந்த சாமந்தி. ஏன்னா நிறைய புஷ்ஷியாக இருக்குது. ஸோ டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால் எம்எஸ்எஸில் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்குது என்னன்னு பார்த்தீங்கன்னா காப்பர் கலர். காப்பர் கலர்லேயே நடுவில் பார்த்தீங்கன்னா டார்க் மெரூன் கலர், சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு காப்பர் கலரில் சூப்பராக இருக்குது. ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி. இதுக்கு முன்னாடி எப்போவுமே இந்த கலர் நான் கொண்டு வரல. எப்போவுமே நம்ம சேனலில் சாமந்தி பொறுத்த வரைக்கும் புதுசு புதுசாக புதுசு புதுசான வெரைட்டிஸும் புதுசு புதுசான கலர்ஸும் கொண்டு வருவோம். இந்த சாமந்தி பிளான்ட்டோட சைஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பாருங்கள், இந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது உங்களுக்கு. செம்ம சூப்பரான ஹெல்த்தியான பிளான்ட்டு தேடி தேடி கொண்டு வந்திருக்கோம். ஸோ மறக்காமல் ஆர்டர் பண்ணிக்கோங்க. எல்லோ கலரில் இது பார்த்தீங்கன்னா டேசி மாதிரி பூக்கிற ஒரு சூப்பரான வெரைட்டி. இந்த எல்லோ வந்து லெமன் எல்லோ. இந்த எல்லோ பார்த்தீங்கன்னா மேங்கோ எல்லோ. மேங்கோ எல்லோலேயே பார்த்தீங்கன்னா இதில் வந்து டேசி மாதிரி நடுவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகரந்தம் வரும். சேம் கலரில் இதில் வந்து மகரந்தம் வரும். சூப்பரான ஒரு வெரைட்டி, டேசி வெரைட்டின்னு கூட சொல்லலாம். மேங்கோ எல்லோ கலர் சாமந்தி. மற்ற சாமந்தி பூக்களை கம்பேர் பண்ணும்போது இது அதிகமாகவே பூக்குது. இங்கே இருக்கிற சாமந்திலேயே பார்த்தீங்கன்னா இந்த செடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் அதிகமாக பூக்குது. அதுலலாம் பார்த்தீங்கன்னா நூறு பூக்கள் இருந்தால் இதில் நூற்றி இருபது பூக்கள் இருக்கும். அந்த அளவுக்கு சூப்பராக புஷ்ஷியாக உங்களுக்கு அழகாக இருக்குது. Mango yellow colour daisy variety சாமந்தி. நெக்ஸ்ட் ஒன் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சூப்பரான ஒரு கலர், அவ்வளோ அட்ராக்டிவான ஒரு டார்க் கலர். ஸோ என்னடா கலர்னு கேட்குறீங்களா? கேமராவில் பார்க்குறத விட நேரில் இன்னும் டார்க்காக இருக்குது. எக்ஸாக்டாக சொல்லணுன்னா என்ன கலரில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீட்ரூட் கலரில் இருக்குது. பீட்ரூட் நம்ம வாங்குவோம்ல காய் வெஜிடபிள்ஸ், அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு டார்க்கர் மெரூன் கலரில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா மினியேச்சர் வெரைட்டி, பட்டன் டைப்பில் உங்களுக்கு பூக்கள் வரும். ரொம்ப க்யூட்டாக இருக்குது, ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. ஸோ இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக புக் பண்ணிக்கோங்க. மெரூன் கலர் சாமந்தி. நெக்ஸ்ட் ஒன் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் கலர் சாமந்தி. பாருங்க, இது ஒரு டிஃப்ரெண்ட்டான கலராக இருக்குது. வயலட் வித்து பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு சாண்டில் கலர் மாதிரி இருக்குது. ஃப்ளவர் சூப்பராக இருக்குது பார்க்க, அவ்வளோ அட்ராக்டிவான ஒரு கலர், டபுள் கலர் சாமந்தி. இந்த பிளான்ட்டோட சைஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. எல்லா சாமந்தியுமே வந்து செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எது புஷ்ஷியாக இருக்குது, எது நிறைய பூக்கள் இருக்குது, எது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, அந்த பிளான்ட்ஸை பார்த்து பார்த்து தேடி தேடி கொண்டு வந்த கலெக்ஷன்ஸ் தான் இது எல்லாமே. நெக்ஸ்ட்டாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஃபைனலாக செவன்த்து கலர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர். ஒயிட் கலரில் ஒரு சூப்பரான வெரைட்டி சாமந்தி தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு, சூப்பராக இருக்குது.
ஒயிட் கலர் சாமந்தி செடியோட சைஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. நிறைய பிரான்ச்சஸ் இருக்குது, நிறைய பூக்களோட இருக்குது. இப்போ வீடியோவில் எப்படி காமிக்கிறனோ அதே மாதிரி தான் உங்களுக்கு பூக்களோட வீடியோவில் எப்படி பாட்டோட காமிக்கிறோமோ அதே மாதிரி தான் சென்ட் பண்ணுவோம். நம்ம பார்த்திங்கன்னா எம்எஸ்எஸ் அண்டு ப்ரொஃபஷ்னல் கொரியரில் சென்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு எந்த கொரியர் கன்வீனியண்ட்டாக இருக்கும் அந்த கொரியரில் புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆஃபர்னு சொன்னாங்களே, என்ன ஆஃபர்னு லாஸ்ட் வரைக்கும் சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லி எல்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஒன்றும் இல்லை, சிங்கிள் பிளான்ஸாகவும் இதை நீங்கள் வாங்கிக்கலாம். சிங்கிள் பிளான்ஸாக வாங்கினா ஹண்ட்ரட் ருபீஸு பேக்கிங் சார்ஜ் வரும், ப்ளஸ் கொரியர் சார்ஜ் வரும். இதுவே பார்த்தீங்கன்னா இந்த செவன் பிளான்ஸ் சாமந்தியும் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு பேக்கிங் சார்ஜ் ஃப்ரீ. எந்த கொரியரில் வாங்கினாலும் சரி packing charge free, courier charge மட்டும் நீங்கள் பே பண்ணி வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். வேணுங்கிறவங்க வேணுங்கிற கலெக்ஷன்ஸை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க, குயிக்காக வாங்கிக்கோங்க. ஏன்னா மினிமம் ஸ்டாக் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. முக்கியமாக வந்து இந்த பிளான்ஸ்லாம் நீங்கள் கேட்குற கலர் கன்ஃபார்மாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன பிளான்ஸ் வேணுமோ பிளான்ட்டோட லிஸ்ட் அனுப்பிட்டு அட்ரஸ் அனுப்பிட்டு எந்த கொரியரில் வேணும், எம்எஸ்எஸில் வேணும் இல்லை ப்ரொஃபஷ்னலில் வேணும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிவிட்டு காலோ மெசேஜோ அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ரிப்பீட்டடாக பண்ணிகிட்டே இருக்காமல் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிப்ளை வந்துடும். எல்லோரும் சொல்கிறீங்க மெசேஜ் ரொம்ப லேட்டாக ரிப்ளை பண்ணுறீங்க, லேட்டாக ரிப்ளை பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி. பேக்கிங் ஒர்க்கில் இருக்கிற அன்றைக்கி லேட்டாக தான் ரிப்ளை வரும். வீக்லி ஒரு three days, Monday, Tuesday, Thursday மூணு நாள் வந்து நாங்கள் பார்சல் போடுவோம். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா மற்ற நாள்லாம் வந்து உங்களுக்கு மார்னிங் டென் ஏஎம்லேருந்து ஈவினிங் ஃபைவ் பிஎம் வரைக்கும் உங்களுக்கு ரிப்ளை வந்துட்டு தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ உடனே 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 கால் பண்ணிகிட்டே இருக்கீங்க நிறைய பேர். அந்த மாதிரி கால் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் மெசேஜஸ் மேலே மேலே போயிடும். ஸோ உங்களுக்கு என்ன வேணுமோ சென்ட் பண்ணிவிட்டு அட்ரஸ் அனுப்பிட்டு எந்த கொரியரில் வேணுங்கிறத சென்ட் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வித்தின் ஒரு த்ரீ டு ஃபோர் ஹார்ஸில் ரிப்ளை வரும். நீங்கள் மெசேஜ் பண்ண உடனே கண்டிப்பாக ரிப்ளை வராது. ஏன்னா நிறைய மெசேஜஸ் எங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஒருத்தர் தான் ரிப்ளை பண்ணுறோம். அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ வெயிட் பண்ணுங்கள். நாங்கள் டெய்லியும் வந்து ஆர்டர் எடுக்காமலாம் இவ்வளோ பார்சல்ஸ் டிஸ்பேச் பண்ணுறோம். ஸோ அது அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பீங்கன்னு நினைக்கிறோம். நம்மளோட ரெகுலர் கஸ்டமருக்கு இது தெரியும், புதுசாக பார்க்குறவங்களுக்காக நான் சொல்கிறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் இன்ஸ்டாகிராம் பேஜோட லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். யூடியூப் பார்த்தீங்கன்னா GTS Nursery, இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா நந்து ஜிடிஎஸ்னு இருக்கும். ரெண்டுத்துலையுமே வந்து ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், thank you.